நலத்துறை அமைச்சர் அவர்களையும், நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், நமது மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இரத்த தானத்தை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்களுடைய பேரணியை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சரையும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், மருத்துவக் கல்லூரி மது முதல்வர் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
கொஞ்சம் போயிடுவா. ஆ சாரி. போகல.
இல்லை, போகல. நீங்கள் எடுக்கிறனால தான் கட் பண்ணிட்டேன். என்ன?
போயிட வேண்டியதானே, டீன் கீழே நிற்காரு. அப்படியே ஜூம் பண்ணுறதை விட்டு போட்டு நேராக போய்கிட்டு இருக்கீங்க.
உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இந்த நிகழ்வு எல்லாத்துக்கும் ஒரு ஊக்கப்படுத்தும் வண்ணமாக, ஆஹ் இரத்த தானம் செய்வது நமக்கு நல்லதுதான், உடம்புக்கு நம்ம ஆண்டுக்கு மூணு முறை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில, ஏன்னா நம்ம சுகர் வந்தப்புறம் அந்த ரத்தத்தை யாரும் எடுக்கிறது இல்லை, சில வியாதிகள் வந்தப்புறமும் ரத்தம் நம்ம யாருக்கும் கொடுக்க முடியாது, அந்த ரத்தம் உபயோகமற்றதாக ஏற்படும். அதனால நிச்சயமா அந்த இளம் வயதில் உள்ள அந்த இளைஞர்கள், இளம்பெண்கள் வந்து முன் வரும்போது நிச்சயமா எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுவதற்கு உங்களுடைய ரத்தம் உபயோகப்படும். ஆகவே நம்ம வந்து உங்களுடைய ரத்த தானம் நம்ம செய்யும் போது நம்ம கிட்டத்தட்ட உயிர் தானம் கொடுத்த மாதிரி யாரோ ரொம்ப போராடக்கூடியவர்களுக்கு நம்மளுடைய ரத்தம் உபயோகப்படுவது போல அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். ஆகவே இந்த ரத்த தானம் என்பது மிக முக்கியமானது. அதை இப்ப நிறைய பேர் செய்ய முன் வர்றாங்க. ஆம், அதன் மூலம் நம்ம வந்து நிறைய இப்ப நாளைக்கு கூட ரத்த தான முகாம் நம்முடைய எங்க கட்சியில இருந்து ஒண்ணு வைக்கிறோம். நூத்தி ரெண்டு இளைஞர்கள் முன் வந்திருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி முன் வருகிற இளைஞர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம், வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த இரத்த தானம் பண்ண முன்வர்ற அந்த ஒரு கருணை உள்ளங்களுக்கு, கொடையாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இந்த ஷீல்டும் சர்டிபிகேட்டும் கொடுக்கும்போது ஒன்றை பார்த்தோம், நம்ம ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட் உள்ள பாலக்கண்ணன் சாரு, அவருடைய ஒய்ஃபு மட்டும் இல்ல, நம்முடைய இங்க உள்ள பணி மருத்துவமனையில் பணிபுரிகிற ஒரு ஓட்டுநர், இங்க பணிபுரிகிற ஊழியர் என்று நம்முடைய மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணி செய்கிறவங்களே நிறைய பேர் இதுல முன் வந்து ஒரு ரெகுலரா அவங்கள வங்கினே சொல்லலாம் நம்ம இல்லையா, ரத்த வங்கியாக தொடர்ச்சியா நம்மளுடைய மருத்துவமனை ஊழியர்கள் இருப்பதை கண்டு நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே இதை போல நிறைய இளைஞர்கள் முன்வர வேண்டும். ரத்த தானம் செய்யுங்கள், அது நமக்கு உடலுக்கும் நல்லது. எத்தனையோ உயிர்களை நாம் காப்பாற்றக்கூடியவர்களாக உங்களுடைய ரத்தம் தானம் அமையும் என்பதை கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.